இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு சோதனை காலம் போல, கொரோனா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானே பிச்சை எடுத்தான்னு ஒரு கதை உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா laddu அப்படின்னு ஒரு மேட்டரை வச்சுக்கிட்டு திருப்பதி ஏழு இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, எல்லாம் கோயிலுக்கு போயிருக்க பயப்படும். laddu laddu யாராவது சாப்பிட்றீங்களா, laddu வேணுமா, சும்மா ஒரு கார்த்திகை பார்த்து ஒரு ரசிகர்கள்லாம் கேட்டாங்க. ஐயோ லட்டா நாக்கு ஒத்துப்பா அப்படின்ட்டார். உடனே அவ்வளோதான். உடனே pawan kalyan, உடனே அவர் துணை முதல்வர், அவர் என்ன ஆந்திராவுக்கு வந்து laddu வேணி கேள்வி பண்றியா கார்த்திக், நான் என் உயிர் தெலுசுனா அப்படின்னு அவருக்கு சத்தம் போட்டு ஐயா சாமி அப்படின்னு கார்த்திக் வந்து பயந்துட்டு காலில் விழுந்துட்டு, ஏன்னா அவர் படம் வந்து மெய்யழகன் நேரம் தான் ரிலீஸ் ஆச்சு, அதனால் அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக போனவரை பார்த்துட்டு இவருக்கு பயந்துட்டு இல்லை நான் ஏழுமலையானுடைய பக்தன், நீ மன்னிச்சிருங்கோ அப்படின்னு காலில் விழுந்துட்டு சொல்லிட்டார். அது மாதிரி இந்த laddu மேட்ரு ஒன்றை பிரகாஷ்ராஜ் பேசுகிறாரு. என்ன சார் இது ஒரு laddu, ஒரு சாதாரண விஷயம், இதை போய் ஒரு தேசியமாக இந்திய நாட்டுக்கே என்னமோ பெரிய ஒரு விஷயம் மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னா அவருக்கு பதில். அதாவது சினிமாக்காரன் யாராவது பதில் சொல்லணும்னா உடனே pawan kalyan இருக்கார் அங்கே, ஓ பிரகாஷ்ராஜ் நான் உயிர் தெலுசுனா அப்படின்னு, சரி சரி நான் ஃபாரினில் விட்டு நான் வச்சு மாட்டாடா அப்படின்னு இப்படி போயிட்டு இருக்கு laddu. laddu என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்டுல ஒன்றும் இல்லை, நெய். இந்த நெய் எங்கேருந்து வருது சார்? திண்டுக்கல்லேருந்து வருது. ஓகே, அந்த நெய்யில் வந்து மாமிசம் கலந்த கொழுப்பு இருக்குது, மாட்டு கொழுப்பு ஆட்டு கொழுப்பு இதெல்லாம் இருக்குது, அதனால் வந்து நேரம் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்களா? என்னையா சொல்லுங்க, சரி எல்லாம் சாப்பிட்டான் நல்லா இருக்குன்ட்டான். இப்போ வந்து வாயில் நாக்கு இருக்குது. இப்போ அதாவது பகவான் வந்து படைச்சதில் பார்த்தீங்கன்னா கண்ணு ரெண்டு, காலு ரெண்டு, கை ரெண்டு, தான் க இது நாக்கு மட்டும் ஒன்றே ஒன்று வச்சான்னு ஒரு டைலாக் இருக்கும். அது மாதிரி நாக்கு, இந்த நாக்கு என்ன சுவையை சொல்கிறதோ அதுதான். நீ வச்சு பார்த்தீங்கன்னா இனிப்புனா இனிப்பு, உப்புனா உப்பு, இப்படி என்ன சுவைங்கிறத நாக்கு உணர்த்துது அதுதான். நல்லா இருக்கான்னு பார்ப்பான். லட்டா இருந்தா என்ன, எதா இருந்தா சூட்டு பாரு, என்னப்பா என்ன டேஸ்ட்டாக இருக்குது திருப்பதி laddu, உலகத்திலே கிடையாது அப்படின்னா. இன்றைக்கி அந்த லட்டில் வந்து என்ன இருக்குன்னா மாமிசம் கலந்த கொழுப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டார். யார் சொன்னவர்? யார்? சந்திரபாபு நாயுடு சிஎம். அவருக்கு என்னன்னா அவருக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி ரெண்டு பேரும் என்ன எதிர்கட்சியில் இருந்தாங்க. இவர் வந்து அவர் உள்ள தள்ளிட்டார். சரி பழிக்கு பழி வாங்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது? சரி இந்த செந்தில் பாலாஜி மாதிரி ஏதோ ஒரு லஞ்சம் ஊழல் அப்படி இப்படி ஏதோ ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ளலாம்னா அது ஒரு சின்ன விஷயமாயிரும். ஆனால் அவனை தன்னை பெருசாக தள்ளணும். அதுக்கு என்ன பண்ணணும்? திருப்பதி ஏழுமலையான் தலையிலே கையை வச்சிருவோம். laddu laddu ஊழல், லட்டுல என்ன பண்ணாரு? மாம்சம் கலந்த கொழுப்பை கலந்து ஜனங்களை எல்லாம் ஏமாற்றி விட்டார்னு. ஏன்னா இந்து இந்துக்கள்லாம் வந்து திருப்பதி ஏழுமலையான் வந்து மிகப்பெரிய கடவுள். அதாவது டெய்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கோடி ரூபா சம்பளம் வாங்குறார். அதாவது வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபது நாளும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபா வசூலாகுது. ஒரே கடவுள் யாருன்னா ஏழுமலையான். அதனால தூக்கி அவர் தலையில வச்சுக்கோன்னு வச்சுட்டார். ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கிறிஸ்டின். அதனால வந்து இவருக்கு என்னன்னா மதம். சரி, நீ எப்படியாவது வந்து எதிரி அவனை ஏதாவது பண்ணி ஆஃப் பண்ணணும், டோட்டலி க்ளோஸ் பண்றதுக்கு வழி பண்ணிட்டார். இப்போ உடனே நானும் திருப்பதிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு ஜெகன்மோகன். ஆ கிறிஸ்டின் யார் எந்த மாத்திரம் வரலாம், ஆனால் வர்றதுக்கு முன்னாலும் லெட்டர் கொடுக்கணும், ஆத்தரைசேஷன் லெட்டர், அதான் நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் மாதிரி. ஏழுமலையான் வந்து வேற உள்ளே விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்டு வாங்கிட்டு உள்ளே வர்ற மாதிரி வாங்க சார் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் pawan kalyan போகிறாரு, திருப்பதிக்கு போகிறாரு, போய் எங்கள் சாமியை கும்பிட்டு அங்கே அர்ச்சனை பண்ணுறாரு, இது பண்ணுறாரு, அது வேள்வி பண்ணுறாங்க. ஐயோ ஐயோ என்னங்க இது thirupathi வந்து எல்லாரும் போய் சாமி கும்பிட்ற இடமா? சுக்கிரனுடைய ஸ்தலம் அது. அதாவது சுக்கிரன் அங்கே வீடு அது. அதாவது அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தாவே பணம் வரும். அதுக்காக தான் எல்லாருமே அங்கே போகிறது. அது பணம் வந்துச்சுன்னா நிறைய பேர் கொடுக்குறாங்க, அவன் வந்தவன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறது ஒரு உண்மை. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, போன தடவை ஆட்சியில் வந்து அறக்காவலர்கள்லாம் அங்கே இருந்தாங்க, ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் இருக்காங்க. அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைட் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு வீட்லேயும் நூறு கோடி கிட்டத்தட்ட நகை, வெள்ளி, வைரம் எல்லாமே கிடச்சிருக்கு. எப்படி எங்கே கடவுள் மேலேயே வந்து கடவுளை நம்ப வச்சு வச்சு கழுத்தை இருக்கிற மாதிரி அந்த பராசக்தி டைலாக் தான் வச்சு ஊழல்கள் எல்லாம் நகை எடுக்கிறான், இது எடுக்கிறான், laddu எடுக்கிறான், எல்லாம் பணம் பணம் பணம்ன்ட்டு. சரி, அவர் சம்பாதிச்சுன்னா thirupathi சம்பாதிச்சு அவரா சாப்பிட போறாரு? மனுஷன் தானே சாப்பிட போறான், அதனால சாப்பிட்டுட்டு போட்டுமே. அதான் அந்த நாக்கை பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, நாக்கில் வந்து சுவையும் இருக்குது, அந்த சுவையை கண்டறிகிறது நாக்கு தான். அது மாதிரி நாக்கை வந்து கடவுள் படைக்கும் போதே நல்லதை பேசணும், கெட்டதை பேசக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லாக் சீட் மாதிரி வச்சுருக்காங்கிறது உண்மை. அதனால் வந்து இந்த laddu இப்போ வந்து என்ன ஆகி போச்சுன்னா டோட்டல் இவங்க பிரச்சாரத்தில் கோயில் கூட்டம் குறைந்தது, laddu திங்கிறதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அதனால் இன்றைக்கி வந்து laddu வந்து ஏழு மணி ஐயோ லட்டே ஒத்துரா பூந்தி, அதாவது laddu வந்து பூந்தியாக மாறிவிட்டது. அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.